Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து செவ்வாய்க்கிழமை மிட் நைட்டில் எடுத்ததுங்க. மிட் நைட்டில் அண்ணாங்க ஊரில் வந்து திருவிழான்னு சொல்லி எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காண்டி நாங்கள் எல்லாருமே நைட்டே வந்து போயிட்டோம். அங்கே நைட்டு ஃபுல்லாக வந்து சாமியை கொண்டு போய் வச்சு அலங்காரம் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு வருவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லா கெடா வெட்டுக்கு மகா, ராஜதி எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த டே எங்களுக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து 11:30 ஆயிடுச்சு. அண்ணாங்க ஊரில் வந்து கோயில் திருவிழா, அதுக்காண்டி வந்து இப்போ எல்லாம் கிளம்பிட்டோம். யார் யாருன்னா நான், அத்தை, மாமா, ரித்வின், பாப்பா வந்து அம்மா வீட்டில் தூங்கிட்டு இருக்கா.
அம்மா அங்கே வந்து அவங்க கோயிலுக்கு வந்து வரமாட்டாங்க. அது பழைய காலத்தில் வந்து ஏதோ தாத்தாங்களோட சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. அவங்களும் அதே மாதிரி அம்மாங்க குலதெய்வம் கோயிலுக்கு வந்து இவங்க மட்டும் வரமாட்டாங்க. அதனால் அம்மாங்களை தவிர மீதி எல்லாருமே நாங்களும் வந்து இப்போ அந்த கோயிலுக்கு வந்து போக போகிறோம்.
வாங்க, இதுக்கு மேலே அங்கே எப்படி சாமி கும்பிட்றாங்க அதெல்லாம் வந்து இப்போ அந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இப்போ மிட் நைட்டில் 11:30 ஆயிடுச்சு. சரி வாங்க போகலாம். நான் இந்நேரத்துக்கு குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். போகலாம், படுத்துட்டேன். ரித்துமா ஊருக்கு போகலாம், சாமி கும்பிடுக்கு. நான் ரெடி ஆகிட்டேன்.
மணிக்கு டியூஸ்டே வந்து டியூட்டிங்க. நான் அவர் வந்து வெனஸ்டே மார்னிங் தான் வந்து டியூட்டி முடிச்சுட்டு வருவார். எங்களை பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக என் தங்கச்சி ஹஸ்பண்ட் வந்து எங்களை ஊர்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டுருக்கா. அப்படியே மகிழினியை தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னா கொஞ்சம் நம்ம ஏரியா சைடில் குளிர் அதிகங்க. இந்த பாப்பாவை ஏன் குளிரில் உட்கார வச்சுட்டு இருக்காட்டி என்னன்னு சொல்லிட்டு தான் அப்பா அவங்க வீட்டில் வந்து பாப்பா தூங்கினதுக்கப்புறம் கொண்டு போய் விட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு 12 o'clock ஆயிடுச்சு கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிறக்கே. கரகாட்டம்லாம் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் பார்க்குறதுக்கு அத்தை மாமா நாங்கள் எல்லாருமே போயிட்டு இருந்தோம். தம்பி அண்ணா எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. அப்படி எங்களை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் கூட ராஜி, என் தம்பி ஒய்ஃபு, எங்கள் அத்தை பொண்ணு எல்லாருமே உட்காந்து ஒரு பக்கம் வந்து பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. ஜாலியாக போய் உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். 1 மணிக்கு மேலே தான் வந்து சாமி ஆக்சுவலாக வந்து கரகம் செய்கிறதுக்காக தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி இங்கேயே கொராட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானும் பவித்ரா மட்டும் நேராக வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம். அங்கே போய் உட்காந்தோன்னா பக்கத்தில் ஒருத்தவங்க வீட்டில் வந்து எல்லாம் டீ காஃபிலாம் வச்சு கொடுத்தாங்க. பவித்ரா போய் எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தா. எல்லாம் சாமி வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்து பெட்டியில் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெட்டி பார்த்தீங்க அப்படின்னம்னா அண்ணாங்க தான் வந்து தூக்கிட்டு போகணும். ஊருன்ற முறையில் வந்து அவங்க தான் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. மாமா அத்தை எல்லோரும் வந்துருந்தாங்க. அவங்கெல்லாம் திருநீரெல்லாம் வச்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்டியெல்லாம் தூக்கிட்டு போனாங்க.
லாஸ்ட் இயர் இதே கோயில் வந்து கும்பாபிஷேகம் ஆச்சுங்க. அப்போ தான் வந்து பட்டம் கட்டினாங்க. அந்த பட்டம் கட்டினதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் முடிஞ்சால் அடுத்த 3 வருஷம் வந்து எந்த ஊர்லையாக இருந்தாலும் கோயிலில் வந்து சாமி கும்பிடு திருவிழா வந்து போகும். இந்த வருஷம் மொதல் வருஷம் திருவிழா, அதனால் வந்து கலசம் தூக்கிட்டு வருவா. அப்படி கரகம் செஞ்சான்னா அதனால் வந்து அதுக்கான திங்ஸ் எல்லாமே அந்த பெட்டியில் இருக்குது, சாமி பொருளெல்லாம். அதை வச்சு தான் வந்து இப்போ தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க கரகம் செய்கிறதுக்காண்டி ஒரு இடத்துக்கு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சாமியை போய் நம்ம கரகமாக ஜோடிச்சு தூக்கிட்டு வர இடத்த வந்து எங்கள் ஏரியா சைடு பார்த்திங்க அப்படின்னா ஏந்திரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து பூஞ்சோலை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக எதுன்னு தெரில. ஆனால் எங்கள் ஏரியாவில் வந்து இது ஏந்திரம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான பிளேஸுக்கு தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். மிட் நைட்டில் 1:30க்கு மேலே தாங்க சாமி பெட்டியவே வந்து கோயிலேருந்து தூக்கிட்டு வந்தோம். சாமியெல்லாம் ஜோடிச்சு கரகமாக ஜோடிச்சு எடுக்கிறதுக்கே வந்து மணி வந்து 3 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் நாங்களும் அங்கே உட்காந்துட்டு எல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
கஜேந்திரா வருத்தி கேட்கணும். 2006 ஜூலை மாதம் ரிஜிஸ்டர் பண்ணேன்.
சாமியை அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டாங்க. சாமி கரகம் தூக்குறவங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கு முன்னாடி நின்னா கெடாலாம் அங்கே வெட்டிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து சாமியை வந்து கரகமாக தூக்கிட்டு கோயிலுக்கு போவாங்க. சாமியை தூக்கிட்டு வந்துட்டு இருந்தா அப்படியே அண்ணாவுக்கு வந்து இந்த வருஷம் வந்து புதுசு அப்படின்றனால அவன் ரொம்பவுமே கழுத்து ஆடிக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காண்டி வந்து எங்கள் சித்தப்பா வந்து மாற்றிட்டாங்க. தம்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சாமியோட பெட்டியை வந்து தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தா அப்படியே.
கோயில் பக்கத்தில் வந்து அண்ணாவே வந்து சாமி வாங்கிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னம்னா எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து அரிஞ்சு போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அங்கேயும் வந்து கெடாலாம் ஒன்று வெட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாமி உள்ளே வந்து அந்த நுழைவாயில் வந்து தூக்கிட்டு வந்தாங்க. சாமியை கோயிலில் வச்சோன்னா நாங்களும் வந்து அடுத்து அப்படியே நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க.
30க்கு இங்கேருந்து கிளம்புனோம். இப்போ 5:45க்கு தான் வீட்டுக்கே வந்திருக்கோம். நம்ம பக்கத்து ஊர் தான், பட் வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஆஃப்டர்நூன் தான் போகணும் மணியெல்லாம் வந்ததுக்கப்புறம். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மாவிளக்கு, முளைப்பாரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. சின்ன சின்ன கிளிப்ஸ் அங்கேருந்து எடுக்க சொல்லியிருக்கேன். அதை வந்து அப்படியே உங்க கூட நம்ம வந்து ரித்வினுக்கும் ஸ்கூல் லீவ் போட வச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட் ஃபுல்லாக தூங்கலை, ரொம்ப டயர்டாயிரும் அப்படின்றனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வந்தோடனே மகிழினிக்கும் பாலை ஆற்றி கொடுத்தோன்னே தூங்க வச்சுட்டு 3 பேருமே சேர்ந்து நல்லா தூங்கிட்டாங்க. 8:30க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்து குழம்பு வச்சு வச்சுருந்தாங்க. சரி எல்லாத்துக்கும் தோசை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலே போய் தோசை ஊற்றிட்டு இருந்தேன். செம்ம டயர்டு, நைட்டு ஒரு சொட்டு கூட தூக்கம் இல்லை அப்படின்றனால. பாப்பாவுக்கும் மணிக்கு எல்லாத்துக்குமே வந்து மணி அந்த அன்னைக்கு கொஞ்சம் வெள்ளனா வந்துட்டார். மணிக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். மணியை நின்று பாப்பா கூட பேசிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ் எடுத்து அனுப்புங்கன்னே அவங்க வந்து மஞ்சள் நீர் அது இதுன்னு ஆடிட்டு இருந்ததில் என்னால் சரியாக எடுக்க முடியல அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, நான் அடுத்த சாமி கரகம் விடுறது 1-2 கிளிப்ஸ் அதெல்லாம் எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை அனுப்புவாங்க. அதை அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டோம். அத்தை மாமா எல்லாருமே வந்து பழனிக்கு வந்து ஒரு பாட்டி இறந்துட்டாங்க, அதுக்கு வேறு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க வந்து ஒரு 12 o'clock நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்ததுக்கப்புறம் காரில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் அப்படியே மெதுவாக கிளம்பிட்டு இருந்தோம்.
இங்கேருந்து மணி, நான், அத்தை, மாமா, பிள்ளைங்க எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். ராஜாத்தியும் மகாவும் வரையினாங்க. அவங்க ரெண்டு பேர் நேராக வந்து எக்ஸலில் வந்துடுவாங்க. நம்ம இங்கேருந்து அப்படியே வந்து வண்டியில் கிளம்ப வேண்டியதான்.
ஏ இந்த நாய் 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 பாரு, இந்த பிள்ளை வருது. இந்த வாரம் நடந்து பார்த்தாய் வா.
மகிழினியும் ஒரு தாத்தா வந்து வம்பளத்துக்கிட்டு இருந்தார். பாப்பா வந்து வெச்சக்கன்னு வாங்காமல் வந்து அவரையும் பார்த்துக்கிட்டு இருக்கா.
வரேன் வரேன்.
அங்கே ஒரு அத்தை வீடு இருந்துச்சு. அந்த அத்தை வீட்டில் தான் போய் இப்போ வந்து சாமி கும்பிட்டு கெடாவெல்லாம் வெட்டி அங்கே தான் வந்து சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. அந்த அத்தையும் பார்த்திங்க அப்படின்னா காலைல வந்து சாமியில் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் அழகெல்லாம் குத்திருக்காங்க. அப்போ நம்மளால் வந்து வர முடியலை. அதுக்கப்புறம் தான் வந்தோம். நாங்களும் எல்லாம் போய் கொஞ்சம் சாப்பிட்டு அப்படி கிளம்பிட்டோம். மாமா வந்து முதல் நாள் நைட் தூக்கம் கெட்டதுக்கு அதுக்கும் ராஜாத்தி அவங்க வண்டியை எடுத்துகிட்டு மாமா வந்து நேராக ஊருக்கு போயிட்டாங்க. சரி ராஜாத்தி நம்ம ட்ராப் பண்ணிடலான்னு சொல்லி நினச்சோம். இல்லை அவங்க நாங்கள் போய் வண்டியை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அவங்களே கூப்பிட்டு இப்போ ஊருக்கு போயிட்டுருக்கோம்.
பை பை ராஜி. ஏர் ராஜி பாய். வண்டி விட்றா. ஆ அப்படியே அப்படியே இப்போ ரிவர்ஸ் வந்து போட்டுருண்ணா. சரி பாய்டி.
மகாவும் ராஜாத்தியும் வந்தோடனே அவங்களும் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. மகா வந்து அடுத்த பிள்ளைங்களை பார்த்துட்டு அவளும் வந்து ஊருக்கு போகணும் அப்படிங்கிறனால அவங்களும் வந்தோடனே கிளம்பிட்டாங்க.
பாய்டி பாய்.
ஆஃப்டர்நூன் ஒரு 4 மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டோம். அப்புறம் ஹோம்ஒர்க் எழுத வேண்டிய வேலை இருந்துச்சு. ரித்வினை உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்கான். அங்கே எடுத்த சில ஃபோட்டோஸ் வந்து உங்கள் கூட இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்களும் இந்த திருவிழாவுக்கு வந்த ஃபீல் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம ரித்துக்குட்டையும் நம்ம மகிக்குட்டையும் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்க்கு சூப்பராக வந்து போஸ் கொடுத்துருந்தாங்க. மகிழினி இந்த ஒயிட் ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.